Welcome to Moshi's Kiladi kitchen. ஐந்து நாளைக்கு ஐந்து வகையான வெஜ் குருமா தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு குருமாவுமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த குருமா ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை வச்சு டேஸ்டியான ஒரு கிரேவி தாங்க பண்ண போகிறோம். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு தேங்காய், இப்போ இதில் எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து பாதாம் பருப்பை சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் போல் கசகசாவை சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பான் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த கிரேவி நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காய்ந்த வெந்தயக்கீரை சேர்த்து பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயில் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான மசாலாவை இதில் சேர்த்துடலாம். நம்ம எல்லா பொருளுமே பச்சையாக சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் எண்ணெயில் நல்லா வதக்கணுங்க. இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் காய்ந்த பச்சை பட்டாணியை எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் ரெண்டு விசில் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பட்டாணியும் மசாலாவும் ஒன்று போல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் இப்போ நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு பட்டாணியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதை வேறொரு அடுப்பில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இந்த எண்ணெயில் மிளகாயோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியில் இதை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா டேஸ்டியான பட்டாணி குருமா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, நான் இது மாதிரி எல்லா வெரைட்டி ரைஸோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பட்டாணி குருமாவை நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி
இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காதுங்க. ஜஸ்ட்டு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த கிரேவியை செஞ்சு முடிச்சிடலாம்.
இப்போ
இந்த கிரேவி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கடைசியாக இதில் ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கே நல்லா க்ரீமியாக இருக்குல்ல, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் முந்நூறு கிராம் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட பட்டர் பீன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கப்பு போல் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. மறுபடிக்கும் இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோங்க. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பில் கொண்டு போய் வச்சு ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
நான் கரெக்டாக ஒரு நாலு விசில் போட்டு எடுத்திருக்கேன். ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் கிரேவி எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட சப்பாத்தி, இட்லி, தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு சொட்டு கூட எண்ணெயே பயன்படுத்தாமல் ஹெல்த்தியான இந்த கிரேவியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரேவி ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
மறக்
எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் டேஸ்டியான வெஜிடபிள் குருமா தாங்க பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம பூரிக்கு உருளைக்கிழங்கை வச்சு உருளைக்கிழங்கு மசாலா தாங்க சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லா விதமான காய்கறியும் வச்சு சூப்பரான ஒரு வெஜிடபிள் குருமா தாங்க பண்ணி சாப்பிட போகிறோம்.
ஃபஸ்ட்டு இந்த வாங்க.
குருமா பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயில் பின்பக்கம் உள்ள ப்ரௌன் பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே எட்டு முந்திரி பருப்பு, ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில சேர்த்து தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பான் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இதில் மூணு சின்ன துண்டளவுக்கு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் போல் கல்பாசி சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சாஜிரா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சாஜிரா இல்லைன்னா நார்மலாக நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருந்த எல்லா பொருட்களும் பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம எல்லா பொருட்களையுமே பச்சையாக சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியவே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்திருக்கேங்க. ஓரளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இது எல்லாமே எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இறங்கி டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ மசாலாவும் காய்கறியும் ஒன்று சேர நல்லா கலந்து வர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு காய்கறி நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. காய்கறியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வெஜிடபிள் குருமா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்து மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான வெஜிடபிள் குருமா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நார்மலாக நீங்கள் பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா, சோளே மசாலா இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை பூரிக்கு இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இது சப்பாத்தி, பூரி, சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த வெஜிடபிள் குருமா ரெசிபியை நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த ஒரு குழம்பை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு நாள் முழுவதும் குழம்பு பிரச்சனையே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கருப்பு சுண்டலை வச்சு கறி குழம்பு டேஸ்ட்லேயே அட்டகாசமாக எப்படி பண்ணலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி எல்லா வகையான டிஷ்ஷோடவும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் நூற்றி இருபத்தைந்து கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டல், நூற்றி இருபத்தைந்து கிராம் அளவுக்கு காய்ந்த பச்சை பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ ஊற வச்ச கருப்பு சுண்டலையும் பச்சை பட்டாணியும் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து மூடி போட்டு அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம், இருக்கட்டும்.
அடுத்து அதே மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்ச சுண்டலை ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா தான் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்து அதே மிக்சி ஜார்லேயே அரை கப்பு போல் தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இதையும் நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் நல்லா சூடானதும் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலையை சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலையில சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பட்டாணி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சுண்டல் பேஸ்ட்டு சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவும் சுண்டலும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அடுத்து நம்ம வேக வச்சுருக்க சுண்டலை அந்த தண்ணியோடவே அப்படியே சேர்த்துருங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ சுண்டல் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சல சலன்னு கொதிச்சு குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதில் பத்து பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா சலசலன்னு கொதிக்கிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கங்க.
இந்த அளவுக்கு சலசலன்னு கொதிச்சு வந்ததும் கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் கறி குழம்பையே மிஞ்சுற அளவுக்கு அட்டகாசமான சுண்டல் குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முழுவதுமாக கருப்பு சுண்டல் வச்சும் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி பச்சை பட்டாணியை வச்சு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசையோடு வச்சு தாங்க சர்வ் பண்ணேன். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. கறி குழம்பு டேஸ்ட்டை விடவே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரேவி ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிரேவியோட டெக்ஸ்சருமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
காலிஃப்ளவரையும் பட்டாணியும் வச்சு டிஃப்ரெண்ட்டான ஒரு குருமா தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இனி விடவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப்பு போல் தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிரை பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் போல் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டிகளே இல்லாமல் நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இல்லைன்னா காய்ந்த பச்சை பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வேக போட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன சைஸ் காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் உப்பு மஞ்சள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி காயை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் போல் கசூரி மேத்தி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை கைகளால் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா எல்லாம் காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. கரெக்டாக இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. காலிஃப்ளவரும் பட்டாணியும் நல்லா ஊறி வந்திருக்கும். காலிஃப்ளவர் தாங்க முக்கியமாக ஊறணும், அதுக்காக தான் இதை நம்ம சோக் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு, இருக்கட்டும். இப்போ மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
கூடவே கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காயில் பின்னாடி உள்ள ப்ரௌன் பார்ட்ஸை நீக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டருக்கு பதில் நெய், எண்ணெய் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்து இந்த பட்டர்லேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு புதினா இலை சேர்த்து இந்த பட்டர்லேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பட்டரில் புதினா இலையை சேர்த்து வதக்கும் போது குருமா வந்து நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. புதினா ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து இந்த பட்டரில் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி மேலே தெறிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பட்டர் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்க. மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போயிருக்கும். இப்போ ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க காலிஃப்ளவரையும் பட்டாணியையும் இதில் சேர்த்துடலாம். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தாங்க நான் இன்றைக்கி குருமா செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டுமே அட்டிப்பொல்லியாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த டேஸ்ட்டை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இனி வீட்டில் இருக்கவங்க இந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த காலிஃப்ளவர், பட்டாணி, மசாலா எல்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ரெண்டு கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கங்க. நான் வந்து மிக்சி ஜாரு அலசிட்டு இந்த பவுலையும் அலசி அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியவே இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருபது நிமிஷம் இருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த பட்டர் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. காலிஃப்ளவரும் பட்டாணியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க. நீங்கள் சப்போஸ் காஞ்ச பச்சை பட்டாணி செய்கிறீங்கன்னா அதை ஒரு ரெண்டு விசில் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ கடைசியாக இதில் ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லியில சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சப்பாத்தி, இட்லி, தோசையோடு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான இந்த கிரேவி ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குருமா ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.